இதோ யாக்கோபு என்னும் பூச்சியே, என் சிறு கூட்டமே, நீ பயப்படாதே. லகரபலபோ சந்தலரா. நல்ல கைகளை தட்டி ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்த விரும்புகிற தேவ பிள்ளைங்க ஆர்ப்பரிப்போடே. கிருபை, கிருபை. ஷரபல பர பல பர பலபோ சந்தலரா. ஓ ரிகாதரா. இது உன்னை புதிதாக்குகிறார், உன்னை புதிதாக்குகிறார், உன்னை புதிதாக்குகிறார். நீ பழைய யோசேப்பு கிடையாது, நீ பழைய யோசேப்பு கிடையாது. லக்கரபலபோ சந்தலா. இனி உன்னை குழியில் தள்ள விட மாட்டார். ரிகாபா சந்தரா. இனி நீ இருண்டிருப்பதில்லை. இனி உன் வாழ்க்கையில ஒரு குழி இருக்காது. இனி உன் லைஃப்ல இப்படி ஒரு சிச்சுவேஷன் வராது. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஆண்டவரை நம்புற தேவ பிள்ளைகள், எஸ், நான் வந்திருக்கிற வயலிலோ, நான் நம்பி இருக்கிற போவாஸ், ஆமே, எனக்கு நடந்தது விஷயம் கிடையாது, இனி நடக்க போறதா விஷயம். எனக்கு நடந்தது விஷயம் கிடையாது, எனக்கு நடக்க போறதா. லகரபல லேப்ரா மசந்தல. Thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா. ஹalleluya, ஹalleluya. அவர் செய்ய நினைத்தது ஒன்று தடைபடாது. அவர் செய்வதை தடுக்கத்தக்கவன் ஒருவனும் இல்லை. என் போவாஸ் செய்வதை யாருக்கும் தடுக்க முடியாது. என் போவாஸ் செய்ய நினைத்தது யாருக்கும் மாற்ற முடியாது. எத்தனை பேர் நம்புற தேவ பிள்ளைங்க, இந்த காலை நேரத்தில் நீ நடந்ததை குறித்து கலங்காமல் நடக்க போறதை குறித்து சந்தோஷப்படு. ஆமென். பிற்காலத்தில் மகிமைப்படுத்துவார். முந்தினது போல இனி இருண்டிருப்பதில்லை. Glory மனமஹந்தலரியாதரபோ சகதரம். அவர் நல்லவர், என் கர்த்தர் நல்லவர். ஹalleluya, ஹalleluya. போவாஸை பார்த்தது, ஆமென். அதோ அந்த ஒரு பார்வையில், அந்த ஒரு சந்திப்புல, அதுவரை ரூத்து நடந்ததை குறித்து பேசிக் கொண்டிருந்தவள் அதன் பிறகு நடக்க போறதை குறித்து. ஆமென். இந்த காலை நேரத்தில் இந்த வார்த்தையை சபைக்கு பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நடந்ததை மறந்துவிட்டு நடக்க போறதை குறித்து சந்தோஷப்படு. எத்தனை பேர் என் தேவனை மகிமைப்படுத்துவீர்கள்? துக்கத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் கண்டபடி என் லைஃப்ல கர்த்தர் இன்பத்தை காண பண்ணுவார் என்று நிச்சயம் உள்ளவர்கள். ரிபலபரபலப சந்தல ரியாதரபலபா ரிகரபலப சங்கத ரியாதரபா. ஆமென். ஹalleluya, ஹalleluya. அவர் செய்ய போகிறதை பாருங்கள். என் லைஃப்ல இனி என்ன செய்ய போறாருங்கிற பாருங்க.
என்ன நடந்துச்சுன்னு பார்த்து அமர்ந்துராத. ரூத் புறப்பட காரணம், ரூத் நகோமியை நம்பி புறப்பட காரணம், ஆமென், போவாசி வயலத்துல நம்பிக்கையோடு போக காரணம், எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு ரூத் ஒருவேளை உட்கார்ந்து இருந்திருப்பாள், ஆனால் அப்படி உட்கார்ந்திருப்பா. ஆனா அவளுக்குள்ள ஒரு விசுவாசம், நடந்தது ஓகே, இனி நடக்க போறது. போவாசின் வயலத்துல வந்தது, அது உறுதியாயிடுச்சு. ஆமென். பாருங்க, ரூத் 3வது அதிகாரம், கர்த்தருக்கு மகிமை உண்டா. 2வது அதிகாரம், ரூத் 2. அவளை குறித்து போவாஸ் எல்லாம் விசாரிக்கிறாள். 5வது வசனத்தில் சொல்லப்படும், பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டு விசாரிக்கிறான். கண்காணியாய் வைக்கப்பட்டவன் அவளை குறித்து சொல்லுகிறார், இவள் மோவாப் தேசத்திலிருந்து நகோமியோடு கூட வந்த மோவாபிய பெண் பிள்ளை என்று சொல்லி அவளை குறித்து எல்லாவற்றையும் சொல்லுகிறார். இப்பொழுது போவாஸ் வந்து ரூத்திட்ட பேசி, கண்களில் கிருபை கிடைத்தது, அவர்களுடைய செட்டையின் மறைவில் வந்து உனக்கு நிறைவான பலன் உண்டு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த அவளோடு விசாரித்து பேசிக் கொண்டிருக்கும் போது 10வது வசனம் சொல்லப்படுகிறது, அப்பொழுது அவள் தரையிலே முகம் குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது? தன்னை குறித்து தன் வாழ்க்கையில் நடந்ததை குறித்து பேசலான்னு அவ எடுத்து நான் அந்நிய தேசத்தால்னு சொல்ல தொடங்கினதும் 11வது வசனம் சொல்லப்படுகிறது, உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ மாமியாருக்கு செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தை விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு, இந்த வார்த்தை நல்லா கவனிங்க, எல்லாம் எனக்கு விவரமாய், என் வாழ்க்கையில A to Z என் தேவனுக்கு தெரியும் நம்புறவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பாக்க. ஆமென். இந்த நம்பிக்கை இருக்குன்னா நம்ம ஜெபத்துல இப்படி ஒரு வார்த்தை கிடையாது, வரக்கூடாது. ஆண்டவரே உங்களுக்கு கண்ணு இல்லையா ஆண்டவரே, உங்களுக்கு இது தெரியலையா ஆண்டவரே, ஆண்டவரே நான் கஷ்டப்படுறது நீங்க பார்க்கலையா ஆண்டவரே. எங்க நம்முடைய A to Z அவருக்கு நான் சொல்லிதான் அவருக்கு தெரிய வேண்டும் என்று இல்லை, அவர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன். ஆமென். என் உட்காருதலை அவர் அறிந்திருக்கிறார், என் எழுந்திருத்தலை அவர் அறிந்திருக்கிறார். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கே வந்து என்னை அவர் அறிந்திருக்கிறார் என்று வலது கரத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர். சுற்றி சுற்றி நான் அமர்வதோ, நான் அமர்வதோ ஆமென். நான் அமர்வதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர் ஏசையா, நன்றாய் நீர். சொல்லுங்க, என்னை காண்பவரே, என்னை காண்பவரே தினம். இந்த சம்பாஷணை முடித்து நான் விசாரித்து விவரமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி, அதன் பிறகு நீங்க இந்த அதிகாரத்தை நீங்க வீட்டுல போய் நீங்க படிங்க, 2-3 அதிகாரங்கள். அதன் பிறகு போவாஸ் நடந்ததை குறித்து யோசிக்க வைக்காமல் அடுத்து அவள் வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது, அவளுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாள். இப்பொழுது ரூத்தினிடத்தில் வந்து, ரூத்து வீட்டுக்கு வரும்போது கதிரோட வருகிறாள். மாமி பார்த்து சந்தோஷப்பட்டு, எங்க போன, எந்த வயல்நிலத்துக்கு போனா என்று அவளை குறித்து கேட்கும்போது அவள் சொல்லுகிறார், நான் 19வது வசனம், நான் இன்று வேலை செய்த வயல்காரன் பெயர் போவாஸ், இன்னாரிடத்தில் வேலை செய்தேன் என்று தன் மாமிக்கு அறிவித்து, நான் இன்று வேலை செய்த வயல்காரன் பேர் போவாஸ் என்றார். இப்பொழுது போவாஸை குறித்த தெளிவை ரூத்துக்கு நகோமி எடுத்து சொல்லுகிறார். அவர் உனக்கு தூரமானவர் அல்ல, அவர் உனக்கு நெருங்கினவர். என்னை விசாரித்து அறிந்திருக்கிறவர் எனக்கு தூரமானவர் அல்ல, அவர் எனக்கு நெருங்கின உறவுன்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஆமா, இந்த கன்ஃபர்மேஷன், இந்த ஒரு உறுதி, இந்த ஒரு நம்பிக்கை ரூத்துக்கு இன்னும் வந்ததும், அதன் பிறகு ரூத் 3வது அதிகாரத்தில் மறுபடியும் வயல் நிலத்துக்கு இரவோடு இரவாய் போகிறாள். போய் போவாசின் பாதத்தில் படுத்திருந்து இப்பொழுது போவாஸ் எழுந்து அவள் யார் என்று விசாரித்து அவள் சொல்லுகிறார், நான் ரூத் என்று சொன்னதும் என்ன வேணும் உனக்கு கேட்டதோ அவள் திரும்ப நடந்ததெல்லாம் எடுத்து பேசல. நடந்தது நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? அதிகமா நடந்ததை தான் பேசுவோம். ஒரு தேவ பிள்ளைகளிடத்தில் கர்த்தர் விரும்புகிறது, நீ நடந்ததை விடு, நடக்க போறதை பேசு. ஆமே, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நடந்ததை விடுங்க, நடக்க போறதை பேசுங்க. ஏங்க, ஒண்ணு முடிஞ்ச பிறகு அதையே பேசிட்டு இருக்கிறதுனால பிரயோஜனம் கிடையாது. முடிஞ்சது முடிஞ்சதுதான், ரிவைண்ட் பட்டன் கிடையாது. நீங்க திரும்ப போய் இந்த பிள்ளைங்களை இந்த கார்ட்டூன்ல திடீர்னு திரும்ப பழைய காலத்துல போய் இப்படி எல்லாம் போக முடியாது. நடந்தது நடந்துச்சு. சிலதை கர்த்தர் அனுமதிச்சிட்டார், சிலது கையை விட்டு போயிடுச்சு. அதை குறிச்சு கலங்காத. ஏசேக்கு போனதும் ஏசேக்குக்காக ஈசாக்கு போராடல, போனது போட்டு உனக்குன்னு ஒரு ரெகொபோத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஆமென். காபாலா ஏசேக்கு போனது ஈசாக்கு லைஃப் போகல, சித்னா போனது ஈசாக்கு லைஃப் போகல. சிலது இழந்தது இன்னும் லைஃப் இருக்குன்னா இன்னொரு லைஃப் உனக்காய் வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென். ஹalleluya. எனவே மூன்றாவது அதிகாரத்தில் வந்த ரூத் நடந்ததை சொல்லி ஏதாவது தாங்க பிச்சை கேட்கிற மாதிரி கேட்கல. அவ எதை கேட்கிறான்னா, எனக்கு ஒரு ஃபியூச்சர் தாங்க, என் மேல வஸ்திரத்தை விரிங்க. ஆமென். வயல் நிலத்தில் வேற யாருக்கும் தர முடியாதது இந்த போவாசுக்கு தர முடியும். இந்த இடத்திலே உங்கள் அழுகைக்கு வேற யாருக்கும் பதில் தர முடியாதது என் தேவனால் தர முடியும். நீ கேட்கிறதற்கு என் ஆண்டவர் பதில் தர வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிற உள்ளமே, நீ இருக்கிற இடம் சரியான இடம். ஹalleluya. ஆமென். போவாசுக்கு எந்த வயல் நிலங்கிற தெளிவு இருந்துச்சு, வயல் நிலத்தில் யார் இருக்கிறாங்கிற தெளிவு இருந்துச்சு. நான் போன வயல் நிலமும் அந்த வயல் நிலத்துக்கு ஓனர் எப்படிப்பட்டவர் என்கிற தெளிவு இருந்ததுனால ரூத்துக்கு நடந்தது ஒரு விஷயமா. ஆமென். நான் இருக்கிற இடம், நான் சேவிக்கிறவர் யார் என்கிற தெளிவு எனக்கு இருந்துச்சுன்னா எனக்கு நடந்தது விஷயம் கிடையாது, எனக்கு நடக்க போறதா விஷயம் சொல்றவன். ஆமென். பிற்காலத்திலே அவர் என்னை மகிமைப்படுத்துவார்.